25 பேருக்கு பெட்ஷீட்டும் 5 பெண்களுக்கும் சாரீ கொடுக்குறோம். நவம்பர் 17 ராஜி மேம்க்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்களோட இளைய தங்கை சுபா மேம் கொடுக்குறாங்க. அம்மா புடவை
எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி.
பிறந்த நாளுக்காக கொடுக்குறாங்க.
உங்க பேர் என்னது சாமி?
அவங்க பேர் ராஜி.
ராஜி அம்மா நல்லா இரு சாமி. உன் புள்ள குட்டி புண்ணியமா இருக்கு தாய். உன் அக்கா மனம் நல்லா இருக்கு நாத்தா.
அந்த பாட்டி கொடுங்க, கண்ணு தெரியாத பாட்டிக்கு.
நல்லதையா இருக்கணும் சாமி. நோவு நொடி இல்லாத நல்லா.
பிறந்த நாளுக்காக கொடுக்குறாங்க பாட்டிமா.
சரிம்மா.
இன்னைக்கு ராஜி மேடத்துக்கு பிறந்த நாள்.
நல்லா இருக்கணும், நோவு நொடி இல்லாத நல்லா இருக்கணும் குழந்தை குட்டியோட.
பாட்டிலாம் புடவை சூப்பராக கட்டுவாங்க. உங்களோட புடவையை பாருங்களேன், எல்லாம் சுருண்டு சுருண்டு மேலே வரைக்கும் போயிருச்சு. பாட்டி பிறந்த நாளுக்காக கொடுக்குறாங்க. ம்,
நோவு நொடி இல்லாத நல்லா இருங்கள்.
சந்தோஷமா? பாட்டி இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் தங்கியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மனநலம் பாதிச்ச ஒரு பையன் இருக்கிறாரு. உங்கள் பையனுங்க? பையனுக்கு போர்வை வாங்கிக்கோங்க. ஆ, நல்லா இருக்கா? சரி கட்டுங்க. அடுத்த டைம் வரப்ப கட்டியிருக்கணும்.
கொடுத்து நல்லா இருந்தா சாமியா. ராஜி மேடம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு.
சந்தோஷமா? இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க இந்த இடத்துல. ஹாப்பி பர்த்டே மேம். அவங்க சிஸ்டர் வந்துட்டு கொடுக்குறாங்க, சுபா மேம் கொடுக்குறாங்க. இவங்க எல்லாமே இந்த கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தங்கியிருக்கிறாங்க.
அசாத்தி சின்ன தம்பிக்கு ஒரு பொண்ணு அவனுக்கு வரலடா.
16 பேர்த்த பெருவாழ்வு வாழ
நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்த பெட்ஷீட் தான். இவங்க எல்லாமே மொடச்சூர் சந்தை அதில் வந்துட்டு ஊசிமணி பாசிமணி வியாபாரம் பண்ணுறாங்க நரிக்குறவர்கள். இன்னைக்கு பர்த்டேக்காக கொடுக்குறாங்க. இன்னைக்கு ராஜி மேடம்க்கு பிறந்த நாள். அவங்களோட இளைய தங்கை சுபா மேடம் கொடுக்குறாங்க.
Raji madam happy birthday.
தேங்க்யூமா. இவங்க எல்லாமே ஒரு சந்தைக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, ஓப்பனாக தான் இருக்கும் அந்த இடம். Thank you. நல்லா இருக்கும் உங்களோட ஊசிமணி பாசிமணி, அப்புறம் ஊக்கு, அப்புறம் வேற என்னக்கா விற்கிறீங்க? சீப்பு எல்லாமே விற்கிறாங்க.
Raji madam பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு.
தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா,
ராஜி பிறந்த நாள் இந்த பிள்ளைக்கு
தேங்க்யூக்கா. சரி இருந்துச்சுன்னா தரேன். ஃபஸ்ட்டு பெரியவங்க வாங்கிக்கோங்க. ஆ, பெரியவங்க வாங்கிக்கோங்க.
குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறோம். குளிருக்கு பெட்ஷீட் கொடுத்து.
ஆமாம், குளிர்காலம் சரியான நேரத்தில் கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம கொடுக்காத பகுதி, கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு. இவங்க எல்லாருமே வாங்கிக்கோங்கம்மா. வாங்க அம்மா, வாங்கிக்கோங்க. வந்து எங்கள் துப்புரவு பணியாளர் அம்மா கொடுத்துருங்க ஒன்று. இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கி இருக்கிறாங்க. இருங்க இருங்க, வாங்காதவங்க வாங்கிட்டு அப்புறம் மீதி இருந்துச்சுன்னா தரேன் நான். அந்த அம்மா கொடுத்துருங்க, துப்புரவு பணியாளர் அம்மாவுக்கு. இந்த பாட்டி பஸ்ஸில் இருந்து வராங்க. வேண்டாம் பாட்டி, வாங்கிக்கோங்க.
அம்மா, சின்ன தம்பிக்கு.
இந்த பக்கம், இந்த பக்கம், ஒரு நிமிஷம்.
ஒரு பிளைண்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தர்மம் எடுக்கிறாங்க. கவரில் போட்டே கொடுத்துருங்க, கவரில் போட்டு கொடுத்துருங்க. இந்த பொண்ணு வாங்கலையா? வாங்கிக்கடாமா.
இருமா, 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 அந்த பாட்டி வாங்கல.
சரி, பாட்டி கொண்டு கொடுத்துருங்க. பாட்டி பிடுங்கிட்டு போகிறாங்க பாருங்களேன். இருக்கா பாட்டி? எங்க இருக்காங்க?
வாழ்த்துக்கள், நல்லா இருக்கும்.